தம்பி தம்பி, ஏப்பா நான் என்னைக்காச்சும் லேட் பண்ணிருக்கேன்னா சிங்கப்பூர் போறோமே, சுத்தமா கூட்டிட்டு போலான்னு இந்த எருமையை குளத்துல போட்டு செங்கல்ல தேய்ச்சி கழுவுனேன், லேட் ஆயிருச்சு.
ஏன் லேட்டு?
ஆமா மாமா, இவங்க ஏன் நம்ம கூட சிங்கப்பூருக்கு வராங்க?
இல்ல அது அது வந்து
செண்டு பவுடர் இதெல்லாம் வாங்க போறோம்.
பினாயில் வாங்கி மூஞ்சில ஊத்த போறாங்க. அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, வெளிநாட்டுல பேய்ங்க நிறைய ஆகி போச்சு. மொத்த கான்ட்ராக்ட்ல எங்கிட்ட விட்டுருக்காங்க, நாங்க போய் புடிச்சிட்டு வர போறோம்.
சாமி அப்படியே எனக்கு ரெண்டு ஷூ வாங்கிட்டு வாங்க.
ஷூவா? அது கால் இருக்கிறவங்க போடுறது, வெறும் முட்டியை வச்சுட்டு எதுல போடுவேன்?
ஏன் அழுகுறாங்க?
பிரியா விடையா. டேய் ஏன்டா அழுகுறீங்க?
சிங்கப்பூர் போனா அழுதானங்களே அனுப்பணும்.
சிங்கப்பூர் என்ன மயானமாடா? அடி புள்ள பயமவனே, இனிமே சிங்கப்பூர் எங்க போனா செருப்படி போடுவேன் நாய.
ஐயோ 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 ஐயோ, அடிக்காதீங்க அடிக்காதீங்க அடிக்காதீங்க.
அப்ப நாங்க கிளம்புறோம் மாமா.
வராக்க வரேம்மா.
வாமா.
ஆ வாங்க வாங்க, சீக்கிரம் ஏறுங்க.
வாங்க.
ஏறா ஏறா டேய், ஊருக்குள்ள எல்லாரும் சொல்லிடுங்க. துண்டு போட்டு மாமா நான் வர்றேன்.
அம்மா போயிட்டு வரேம்மா. அத்தை போயிட்டு வரேன்.
என்னங்க அந்த குழந்தைய பாத்தீங்களா?
அது ஜப்பான்ல பிறந்தது அப்படித்தான் இருக்கும்.
அழகா இருக்குல்ல?
ம்
டேய் டேய், வயித்த கலக்குது, எங்க போறதுன்னு கேட்டு சொல்றான்.
ஏரோப்ளான்ல எது கொடுத்தாலும் சாப்பிட்டீங்களே, எனக்கு அப்பவே தெரியும். ஏமா இங்க அவசரத்துக்கு எங்க போறது?
Please wait a minute.
அண்ணா இங்கே போலாமா?
என்ன அவங்க பேசுறது உனக்கு புரிஞ்சுதா?
என்ன இப்படி கட்டுப்பிட்டீங்க? எங்க தாத்தா ரெங்கோல்ல இருந்து சிங்கப்பூர் வழியா வந்தவரு.
ஏன் கோத்தா சிங்கப்பூர்ல இருந்து ரங்கோன் வழியா தஞ்சாவூர் போயிருப்பாங்களே, என்ன சிங்கப்பூர்ல வந்து என்கிட்ட வெறுப்பேத்துறியா? போடா அடிக்க.
அட சும்மா இருங்க.
ஏய் கவனிச்சியா?
தெரியலையே,
தெரியல, நம்ம ஊர் கருப்பணசாமிடா.
எப்படி கண்டுபிடிச்சீங்க?
எனக்கா தெரியாது, அது வாயாலே சொல்ல வைக்கிறேன் பார். எட்ரா உடுக்கிய
இந்தாங்க.
புடிச்சுக்க துண்ட. காளி சூலி கருமாரி நீலி கருப்பண்ண சாமிய யாருன்னு காமி. ம் ம் சொல்லு சொல்லு சொல்லு
ஐயோ
கொஞ்சம்
சொல்லு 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 சொல்லு
விடாதீங்க, சொல்லு.
அண்ணே அண்ணே, என்னண்ணே இது?
சொல்லு. நம்ம ஊர் கருப்பணசாமி singapore.
நாம எங்க இருக்கு தெரியுமா? நீங்க வேற இங்க அந்த மாதிரி அடிச்சா போலீஸ் பிடிச்சு போயிருவான். வாங்க,
நம்ம யாருன்னு இந்த ஊர்ல காட்ட வேண்டாமா? ஏய் சொல்லு, அடி சொல்லுடா.
அட வந்து சொல்லுங்க.
ஐயோ, என் திறமை காட்டு விடாம கூட்டி வந்துட்டீங்களே.
உங்களோட பெரிய தொல்லையா போச்சு.
அத இவங்கிட்ட சொல்லு.
இங்க பாருங்க, ஊரு விட்டு ஊர் வந்திருக்கேன், ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
தெரியுமே.
நல்லா புரிய முடியும் சொல்லுங்க.
ஏ சொன்னது உனக்கு புரிஞ்சிடுச்சா? பேசாம வா, பல்லுல தார ஊத்தி விட்டுருவேன். பேசாம வாடா.
இந்த வாரம் தம்பி, என்ன நீ வரல?
ஏ என்ன ஏத்து பேசுற நீ?
அண்ணே
போலீஸ்ல சொல்லிடுவேன்.
என்னப்பா கூட கூட பேசுறான்? அடி,
சும்மா வளவள பேசிருக்காதீங்க. உங்களை வச்சு எப்படி மேய்க்க போறேன் தெரியல. வாங்க.
இவனை வச்சு மேயி. ஆஹா ஆஹா,
ஆஹா, என்ன அழகா இருக்கு
இது என்ன ஊர்? Singapore.
Singapore, Singapore, Singapore.
நான் மட்டும் என்ன மயிலாப்பூர் நாடா சொன்னேன்?
வெளிநாட்டுக்கு வந்தா இதெல்லாம் பாடணும்னே. அங்க பாருங்க, என்ன பாருங்காரா இருக்கு.
அட பரதேசி, இந்த சிங்கப்பூரும் ஃபாரின் மாதிரி தான். இங்க ஃபாரின் கார் தான் ஓடும். இதே ஃபாரின் காரை நம்ம ஊர்ல ஒருத்தன் எடுத்துக்கிட்டு சுத்தி சுத்தி வர்றான்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
விற்க முடியாம அலையிறான்னு அர்த்தம். வாடா. ம், என்ன தம்பி உங்க அப்பா விஷயம் இவ்வளவு சிக்கலா போயிடுச்சு?
என்ன பண்றதுன்னு துணிஞ்சு வந்தாச்சு, சமாளிச்சு தானே ஆகணும். அண்ணே, அப்பா விஷயம் காமாட்சிக்கு தெரியக்கூடாதுன்னு தான் உங்க கூட நான் வெளியே போறதா சொல்லிட்டு வந்திருக்கேன். நீங்க என்ன பண்றீங்க, ஊரெல்லாம் நல்லா சுத்தி பார்த்துட்டு இந்த இடத்துக்கு வந்துருங்க. நான் போய் அப்பா பார்த்துட்டு நேரம் இங்க வந்துடுறேன். நாம போகும்போது எல்லாரும் சேர்ந்து ஒன்னா போனாத்தேன் காமாட்சிக்கு எந்த விஷயத்துலயும் சந்தேகம் வராது. ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் வரட்டுமா?
இருப்பா, தெரியாத ஊர்ல அம்போன்னு விட்டு போற.
ஆ
கை செலவு காசு கொடுத்துட்டு போப்பா.
ஆ இந்தாங்க, இவ்வளவுதான் இருக்கு. இது வெளிநாடு, கொஞ்சம் சிக்கனமா செலவு பண்ணுங்க.
சரி
பாஸ்போர்ட்லாம் பத்திரம், நான் போய் சீக்கிரம் வந்துடுறேன்.
சரி. ஏன் புடுக்குறீங்க?
இந்தியா காசை வச்சுட்டு உனக்கு ஒண்ணும் செய்ய தெரியாது.
ஆ,
சிங்கப்பூர் காசை வச்சுட்டு என்னடா செய்ய போற?
நிறைய முறுக்கு வாங்கி திம்போம்.
முறுக்கு வாங்கி தின்னா போறாது, சீடையும் வாங்கி தரேன் வா. வாடா.
Hey. Hmm. No. Hey, tiger. Tiger. Take it.
நம்ம ஊர் நாய்ங்களுக்கு ஒழுங்கா சோறே கிடைக்க மாட்டேங்குது. இந்த ஊர் நாய் சிக்கன் திங்குது, மட்டன் திங்குது.
Wait, I'll bring some more.
என்னென்ன நாய் குலைக்குது?
வேடிக்கை மாட்டியா? உன்னை பார்த்தாண்டா குலைக்குது.
உங்க தலையை பார்த்தா தான் அதுக்கு பிடிக்கல, அதுதான் நாய் குலைக்குது. ஐயோ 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 ஐயோ! அண்ணே, இது நம்மளை கடிக்காம விடாது போல் இருக்கு. இதுக்கு ஒரு வழி பண்ணுங்க.
ம், எடா விபூதிய. சீ, வாய மூடு.
ஆஹா குருவே, உங்க மகிமையே மகிமை. நாய் வாய கட்டிட்டீங்களே, வாங்க போலாம்.
Hey, hold on, hey.
ஆ அண்ணே, அங்க பாருங்க, நாய்க்கு சொந்தக்காரன் நம்மளை துரத்திட்டு வரான்.
அவங்கிட்ட மாட்டினா நம்மள பின்னி எடுத்துருவான். ஓடியாந்துடுறா.
ஓடியாங்க. நான் இல்ல, நான் இல்ல, இவர் தான் வாய கட்டினாரு. எனக்கு தெரியவே தெரியாது.
Hey, stop. Hey, Tungo, Tungo.
ஐயோ, சிங்கப்பூர்ல வந்து வாங்கணும்.
Hey, hold on, man. Hey.
ஐயோ
Hey, hold on. Hey, hold on.
ஐயோ ஐயோ.
Hey. Hey, stop. Hey, what?
பார்த்தா tamil ஆளுங்க மாதிரி இருக்கீங்க. இந்த ஆளோட என்ன சண்டை? What's matter?
Mereka ikat mulut anjing saya. Kalau boleh ikat mulut istri saya, saya beri kamu uang.
அவர் வீட்டு நாய் வாயை நீங்க கட்டிட்டு வந்துட்டீங்களா? எவ்வளவு பணம் வேணாலும் தரங்கிறாரு. அந்த நாய் வாயை அவுத்து விட்டுட்டு அவர் பொண்டாட்டி வாயை கட்ட சொல்றாரு.
உன் பொண்டாட்டி மட்டும் இல்ல, அது இங்கிலீஷ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, ஜெர்மன் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, ஜப்பான் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, tamil பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, உலகத்தில் உள்ள எந்த மொழி பொண்டாட்டியா இருந்தாலும் பொண்டாட்டின்னு வந்துட்டாலே அவளுங்க வாய கட்டவே முடியாது. அவளுங்க கொலைக்கிறத கொலைச்சே தான் தீர்வாளுங்க.
அண்ணே அங்க பாத்தீங்களா? நம்ம ஊர்ல நீங்க மந்திரவாதி மாதிரி இந்த ஊர்ல இவங்க மந்திரவாதி போல் இருக்கு. வாங்க காலைல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம்.
போடா, இந்த ஊர்ல இவங்க பெரிய மந்திரவாதின்னா நம்ம ஊர்ல நான் தாண்டா பெரிய மந்திரவாதி. மந்திரவாதிக்கு மந்திரவாதி ஆசீர்வாதம் வாங்குறது தப்பு.
அது இல்லண்ணே, சிங்கப்பூர் மந்திரவாதி காலில் விழுந்து அவங்க மந்திர சக்தியை நம்ம வாங்கிக்கிட்டோம்னா இதை வச்சு நம்ம ஊர்ல ஃபுல்லா சார்ஜ் ஏத்துக்கலாம்ல.
சார்ஜ் ஏத்துறதுக்கு நான் என்ன பேட்டரியாடா? போடா கம்பளி தலையா, நான் கிங் பூசாரிடா.
வாங்க அண்ணே, காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம்.
நான் வரல, நீ போ.
நீங்க வந்தா வாங்க, வராட்ட போங்க. நான் வளர வேண்டிய பையன், நான் போய் ஆசீர்வாதம் வாங்குறேன்.
டேய் இருடா, எங்கடா போற? வளர வேண்டிய பையன்னா அங்க பார், சிங்கப்பூர் பில்டிங் மாதிரி இப்படி ஒசரமா வளரணும். இப்படி குறுக்கால கண்ணா பின்னான்னு வளரக்கூடாதுடா.
நீங்க வராட்டி போங்க.
நில்றா டேய், நாம ஊரு விட்டு ஊர் வந்திருக்கிறோம், எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத. நாம கும்பிடுறது அவங்களுக்கு புரியலன்னா?
என்னன்னு நீங்க சும்மா சும்மா அதையே பேசிக்கிட்டு, நீ எப்படியாவது போங்க, நான் காலில் விழுந்து கும்பிட போறேன்.
டேய், நீ மட்டும் தனியா போய் ஆசீர்வாதம் வாங்கினா அவன் என்ன பத்தி என்ன நினைப்பான்? இவன் ரொம்ப திமிரு பிடிச்சவன் அவன் நினைப்பானா இல்லையா?
அதுக்கு என்னென்ன பண்ண சொல்றீங்க? நான் போய் ஆசீர்வாதம் வாங்கத்தான் போறேன்.
டேய் கொஞ்சம் இருடா. இவன் மட்டும் தனியா போய் ஆசீர்வாதம் வாங்கி பெரிய மந்திரவாதி ஆகிட்டான்னா நம்ம ஊர்ல நம்மள ஒரு பயலும் மதிக்க மாட்டான். இவனை விடக்கூடாது.
அண்ணே, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு என் மனசுக்கு நல்லாவே தெரியும்.
நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும். வாடா. ம் ம் ஓ மோ.
பணிவா குனிஞ்சு வாங்க.
டேய், இனிமே எப்படா பணிவா குனிறது?
ஆமா, ஐயோ
அப்பா வாயிலே குத்துறியா?
ஐயோ ஐயோ ஐயோ
ஏவா ஐயா ஐயோ அப்பா ஐயோ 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 அம்மா ஐயோ ஐயோ இதோ வரேன் நானு.
ஐயோ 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 ஐயோ, நான் இல்ல, இவர்தான். நான் ஓடிடுறேன். ஐயோ ஐயோ
டேய் இருடா, டேய் இருடா, என்ன விட்டு போடாத, டேய் இருடா. டேய், நான் அப்பவே சொன்னேன் நாம கும்பிடுறதா உங்களுக்கு புரியாதுன்னு. இப்படி அடிவாங்க வச்சு என் முகத்தையே மாத்திட்டியேடா. நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ணேன் சொல்றா? ஏன்டா இப்படி ஐடியாவை கொடுத்த? என் மூஞ்சிய பாடுறா, பாஸ்போர்ட் இருக்கிற மூஞ்சி வேற, இப்ப இருக்கிற மூஞ்சி வேற. இந்த மூஞ்சிய பார்த்தா எப்படா ஏர்போர்ட்ல ஒத்துக்குவான்? நாம எப்படா இந்தியாவுக்கு போக முடியும்? இங்கேயே சவுக்கடி வர வேண்டியதுதான்.
அண்ணா, என் மூஞ்சி பாருங்க அண்ணா.
ஐயோ கழுத புலி, கழுத புலி, என்ன கடிச்சு வச்சிரு, என்ன கடிச்சு வச்சிரு.